நயினார் நாகேந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருநெல்வேலி தாமிரபரணி ஆறு வற்றாத ஜீவநதி. மழைக்காலங்களில் அதிகமாக வெள்ளம் வந்து கடலில் சென்று சேர்கிறது. ஆகவே ஒரு குறைந்தபட்சம் ஒரு நாலு ஐந்து இடங்களிலாவது தாமிரபரணி ஆற்றின் கரையில் ஆற்றங்கரை ஆற்றில் தடுப்பணைகள் கட்டித்தர வேண்டும் என்று அமைச்சரை கேட்டுக்கொள்வதோடு, சிற்றாறு சிற்றாறு பகுதியில் கங்கை கொண்டான் பகுதியில் ஒரு தடுப்பணை கட்டித்தர வேண்டும் என்று தங்கள் வாயிலாக அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்கள் சொன்னது நியாயமான கோரிக்கை. நம்மிடத்தில் இருக்கிற ஒரே ஒரு நதி வற்றாத நதி, தமிழ் மண்ணிலே தோன்றி தமிழ் மண்ணிலே மறைந்து போகிற ஒரு நதி, அது ஒன்றுதான். அது வற்றாத ஜீவ நதி. ஆனால் இப்பொழுது வெள்ள ஒரு காலங்களில் கட்டப்பட்டிருக்கிற கூடைமேல் அணைக்கட்டு, நதி ஒன்று அணைக்கட்டு, இந்த அணைக்கட்டுகள் எல்லாம் தண்ணீரை நிறுத்தியது. அதையும் தாண்டி பெருமழை வருகிற பொழுது இந்த முறை சீரழிந்திருக்கிறது. நானும் சென்று பார்த்திருக்கிறேன். ஆகவே மாண்புமிகு உறுப்பினர்கள் சொன்னதும் மிக அத்தியாவசியமாக முன்னுரிமை கொடுத்து செய்யப்பட வேண்டும் என்பதை நான் ஒத்துக்கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சரவணன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கலசபாக்கம் சட்டமன்ற தொகுதி மேல் சோழங்குப்பம் மிருகண்ட நதி அணை முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் காலத்தில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அந்த அணையை அந்த தொகுதிக்கு வழங்கினார்கள். அந்த அணை திறக்கப்பட்டதிலிருந்து இன்று வரை எந்த பராமரிப்பும் இல்லாமல் சீரழிந்திருக்கிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த ஆண்டு அந்த அணையை சீரமைத்து தருவாரா என்று கேட்காமல் கோரிக்கையாக வைத்து அமர்கிறேன். நன்றி.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவரே, அந்த அணையை பற்றி முழுதும் தெரியும். மாண்பு உறுப்பினர் இந்த கேள்வி கேட்காவிட்டால் கூட இந்த ஆண்டு அந்த அணையை சீர்படுத்துவதற்கு முயற்சியை நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அசோக்குமார்.
வணக்கம். கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதி காவேரிப்பட்டினம் ஒன்றியம் திம்மாபுரம் ஊராட்சி திம்மாபுரம் திம்மாபுரம் அருகே தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே தடுப்பணை அமைத்தால் சுமார் முன்னூறு ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி நிலவும், நிலத்தடி நீரும் உயரும். மேலும் மேலும் மாண்புமிகு முதலமைச்சர் கேட்ட பத்து கோரிக்கைகளும் இந்த கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. அதற்காக திட்ட மதிப்பீடு இருபத்தி ஒரு கோடி ரூபாய் என்று அந்த பத்து கையேட்டிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த தடுப்பணையை கட்டித்தர மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வருவாரா என தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவரே, இங்கே இருக்கிற உறுப்பினர்கள் எல்லாம் தங்கள் தொகுதியில் ஒரு தடுப்பணை கட்ட வேண்டும், ரெண்டு தடுப்பணை கட்ட வேண்டும் என்று சொல்கிறார்கள். நியாயம். நான் கூட பார்த்தேன்.
ஒரு தடுப்பணை கட்டினால் ஒரு மணி நீளத்துக்கு தண்ணீர் ஆண்டு கணக்கில் இருக்கிறது. பக்கத்தில் இருக்கிற கிணற்றில் எல்லாம் நீர் ஊற்று, குடிநீர் பிரச்சனை, பயிர் பிரச்சனை எல்லாம் சேர்ந்து போகிறது. ஆகையினால் தான் எல்லா உறுப்பினர்களும் தடுப்பணையை கட்ட வேண்டும் என்று உறுப்பினர்கள். அட்லீஸ்ட் ஒரு உறுப்பினர்களுக்கு ஒரு ஒன்று அல்லது ரெண்டு தடுப்பணையாவது கட்டலாம். அதை நம்முடைய தென்னரசு அவர்கள் அது நியாயம் முது அவர் அனுமதித்தால் இந்த ஆண்டே எடுத்துக்கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சபா ராஜேந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நெய்வேலி சட்டமன்ற தொகுதி திருவாமூர் ஊராட்சியில் காமாட்சிப்பேட்டை கிராமத்தில் ஒரு தடுப்பணை கட்ட வேண்டும் என்பது அந்த பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை. என்எல்சி நிறுவனத்தால் அந்த நிலத்தடி நீரும் குறைந்து கொண்டே வருகிறது, குடிதண்ணீரும் உப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே இதையெல்லாம் சரி செய்வதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அந்த பகுதியிலே கெடிலம் ஆற்றின் குறுக்கே ஒரு தடுப்பணையை கட்டுவதற்கு ஆவண செய்வாரா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
இலாக்காவில் பெரிய கோரிக்கையே தடுப்பணை தான் இப்போ வந்திருக்கிறதால அது இல்லைன்னு சொல்ல. ஆனால் வருகிற நிதி நிலை எனக்கு இலாக்காவுக்கு ஒதுக்கப்படுகிற நிதியை வைத்து பார்த்தால் அங்கொன்று இங்கொன்று தான் கட்ட முடிகிறதே தவிர எல்லா உறுப்பினருடைய ஆசைகளையோ அல்லது விருப்பத்தையோ நிறைவேற்ற முடியவில்லை. எனவே தான் நான் சொன்னேன், சில நேரங்களில் எனக்கு டீட்டெயிலாக பிறகு தெரியும், நான் படிக்கும்போதே தெரியும் எனக்கு இங்கே கட்டணும்னு. அதில் சில பேர் கட்ட வேண்டும் என்றாலும் நிதி நிலைமை சரியில்லை. ஆகையினால் தான் தென்னரசை நான் துணை கழித்தேன். உங்கள் முன்னாலே கூட முதலமைச்சர் இடத்துல கூட நான் ஒரு முறை சொல்லியிருக்கிறேன், எல்லா உறுப்பினர்களும் அணை கட்டுவது, ஒரு காலத்தில் எங்கள் ஊர் அணைக்கட்டு என்பார்கள். அணை கட்டுகிற பிரச்சனை போய்விட்டது, தடுப்பணை கட்டுவதுதான் பிரச்சனை. அது தடுப்பணை கட்டுவதுதான் சாலை சிறந்ததாக இருக்கிறது என்பது கூட என்னுடைய அனுபவத்திலே நான் கண்டிருக்கிற உரிமை. ஆகையினால் இது குறித்து தனியாக முதலமைச்சர் நான் பேசுவதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகன் நாற்பத்தி ரெண்டு பின்னர் எடுத்துக்கொள்ளப்படும். விநாயகன் நாற்பத்தி மூன்று மாண்புமிகு உறுப்பினர் திரு எஸ் எஸ் பாலாஜி, மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே.